வேகமான பயணங்களும் புதிய தேடல்களும் நிறைந்த ஒரு வாழ்க்கை என்றால் அது நடிகர் அஜித்குமார் அவர்களின் வாழ்க்கையாகத்தான் இருக்க முடியும். சிறு வயதிலேயே படிப்பை நிறுத்திவிட்டு மெக்கானிக் முதல் ஆயத்த ஆடை விற்பனையாளர் வரை பல வேலைகளை செய்தவர். ஆனால் அவரது உண்மையான ஆர்வம் எப்போதும் வாகனங்கள் மீதுதான் இருந்தது. பிற்காலத்தில் தான் ஒரு தற்செயலான நடிகர் என்று அவர் கூறுவார். நடிப்பு அவரை நோக்கி வந்தபோதும் ரேசிங் மீதான அவரது காதல் அவரை வழிநடத்தியது. தனது ஆரம்பகால சினிமா வருமானத்தை ரேசிங் கனவுகளுக்கு செலவிட்டவர் அஜித். இந்த சினிமா பயணத்தில் அவரது முதல் சில படங்களில் நடிகர் விக்ரம் குரல் கொடுத்திருக்கிறார் என்பது ஒரு சுவாரஸ்யமான தகவல். அஜித்தின் ரேசிங் ஆர்வம் அவரை சர்வதேச அளவில் கொண்டு சேர்த்தது. இரண்டாயிரத்து மூன்று ஃபார்முலா ஆசியா பிஎம்டபிள்யூ சாம்பியன்ஷிப் மற்றும் இரண்டாயிரத்து பத்து எஃப்ஐஏ ஃபார்முலா டூ சாம்பியன்ஷிப் போன்ற பந்தயங்களில் இந்தியாவின் சார்பாக கலந்து கொண்டார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டில் பிரிட்டிஷ் ஃபார்முலா மூன்று சீசனில் பங்கேற்பதற்காக நடிப்பிலிருந்து ஒரு வருடம் ஓய்வு எடுத்தார். இது பந்தயத்தின் மீது அவருக்கு இருந்த அசைக்க முடியாத காதலை வெளிப்படுத்தியது. எனினும் ஒருமுறை பந்தய பயிற்சியின் போது ஏற்பட்ட விபத்து அவரது முதுகுத்தண்டில் பெரிய அறுவை சிகிச்சைகளுக்கும் ஒன்றரை ஆண்டுகள் படுக்கை பயணத்திற்கும் வழிவகுத்தது. தற்போது அஜித் தனது ரேசிங் கனவை மீண்டும் ஒருமுறை கையில் எடுத்துள்ளார். சுமார் பதினைந்து வருட இடைவெளிக்குப் பிறகு அவர் ajith kumar racing என்ற தனது சொந்த குழுவை தொடங்கி இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு இருபத்து நான்கு ஹெச் சீரிஸ் பந்தயங்களில் பந்தயத்தில் பங்கேற்கிறார். இந்த பந்தயங்களில் அவர் Porsche nine nine two G T மூன்று கப் பிரிவில் களமிறங்குகிறார். ஸ்பெயின், துபாய், ஸ்பா பிராங்கோசாம்ஸ் மற்றும் முஜெல்லோ போன்ற சர்வதேச தடங்களில் வெற்றிகளை பெற்று வருகிறார். ரேசிங் அவரது தனிப்பட்ட ஆர்வம் மட்டுமல்ல, இந்திய சினிமாவை உலக அரங்கிற்கு கொண்டு செல்லும் ஒரு தளமாகவும் அதை பயன்படுத்துகிறார். அவரது பந்தய காரில் ஒரு சிறப்பு இந்திய சினிமா லோகோவை இணைத்துள்ளார். மோட்டார்ஸ்போர்ட் தவிர அஜித்தின் ஆர்வம் பல துறைகளில் பரவியுள்ளது. A K Motoride Venus motorcycle tours மூலம் ரூமேனியா மற்றும் பல்கேரியா போன்ற நாடுகளில் பைக் பயணங்களை மேற்கொள்கிறார். இளம் வயதிலிருந்தே துப்பாக்கி சுடுவதில் ஆர்வம் கொண்ட இவர் சென்னை ரைபிள் கிளப்பின் சார்பில் மாநில அளவிலான போட்டிகளிலும் பங்கேற்றுள்ளார். சென்னை எம்ஐடியில் ட்ரோன் வடிவமைப்பு மற்றும் ஏரோ மாடலிங் குழுக்களுக்கு வழிகாட்டியாகவும் செயல்பட்டிருக்கிறார். புகைப்படம் எடுப்பது மற்றும் குறிப்பாக பிரியாணி சமைப்பது போன்றவற்றிலும் அவருக்கு அதிக ஆர்வம் உண்டு. தனது மனைவி ஷாலினி, மகள் அனோஷ்கா, மகன் ஆத்விக் என தனது குடும்ப வாழ்க்கையிலும் அஜித் ஒரு சிறந்த தந்தையாகவும் கணவராகவும் திகழ்கிறார். ஆழ்ந்த உறக்கமின்மை போன்ற தனிப்பட்ட சவால்களை எதிர்கொண்டாலும் அஜித்தின் வாழ்க்கை சோர்வில்லாத உழைப்புக்கும் கனவுகளை துரத்தும் வேகத்திற்கும் ஒரு சிறந்த உதாரணம். சவால்களை துணிச்சலுடன் எதிர்கொண்டு தனது ஒவ்வொரு புதிய தேடலிலும் வெற்றியை ஈட்டும் அஜித்குமார் ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் ஒரு பந்தய வீரராகவும் ஒரு மனிதராகவும் பலருக்கும் ஒரு உத்வேகமாக திகழ்கிறார் என்பதில் சந்தேகமில்லை.